பாரதேசி நாயே வீட்ல திங்கருக்கு சோறு இருக்காடா இல்லங்க அப்பர் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும் இங்க எதுக்குடா வந்த டீ சாவற பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க ஏடா ஏண்டா 90 பைசா 90 பைசா சிங்கிள் டீ எவ்வளவுடா ரூபா ஒரு டீக்கே 10 பைசா கம்மியா இருக்கு 90 பைசாவுக்கு என்ன முக்கா டீ குடுபானா எடுத்து வாடா டேய் இனிமே நீ எல்லாம் டீ கடை பக்கமே வர கூடாது யாராவது டீ குடிச்சா கிட்ட போய் நின்னு வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு ஓடிப் போயிரு போடா வாடா இங்க குடிடா

நீதான் முதலாளியா சரி சாப்பிட கூப்பிடு அவங்க எல்லாம் எதிர்த்து ஹோட்டல்ல சாப்பிட போயிருக்காங்க ஏன் ஹோட்டல்ல சாப்பிட மாட்டாங்களா ஒரு வாரம் ஆனா சாப்பாட்டெல்லாம் அவங்க சாப்பிட அப்ப நாங்க சாப்பிடும்

நீங்க நல்லா பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளியா நீங்க எங்க வேணாலும் பூசுங்க உங்க இஷ்டம் வந்து உட்கார் மருதாணி அதுதான் தொட்ட உடனே காசு வேண்டாம் அப்ப வேற என்னங்க வேணும் வேண்டி அறிவு கேட்டவில் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு நான் என்ன ஏமாந்தவளா காசு எதுவும் குடுக்கல அப்பு வேற ஒண்ணு கேட்டாக குடுத்துட்டு வந்த என்ன தெரியும் குடுத்துட்டு வந்த முத்தம் எங்க சொல்லுறாதீங்களா கணக்கற ஒரு சோடா கூட யாரா ஐயம் பூசுறது ஏன் இந்தியாவிலே ஐயம் பூசல் நான் தான் கிங்கு ஏரோபிளான் நான் தான் பூசிருக்கேன் ஏன் உனக்கு தான் பூசணுமா இப்ப நான் பூசுறேன் வயசு பொண்ணு முத்தமாக இருக்கிற முத்தம் நான் எங்கடா முத்தம் முத்த கேட்ட முத்தான் பண்ணிடுறேன் சார் அந்த பையன் கொஞ்சம் புடிங்க சார் அவங்க அக்கா புரிசு அவர் கொஞ்சம் பிடிக்கு சார் எப்போ பார்த்தாலும் அக்கா தங்கிச்சு செட்டு தோசை மாதிரி சேர்ந்தே இருக்கிறீங்களா தனித்தனியா பிரிஞ்சா தாண்டி பேசலாம் பொன்னாட்டிய லட்சமா நீங்க நடந்துக்கிறீங்க பேசல தயாரா இல்ல

என்னது வீடு நாத்தன நேரம் மாப்பிள்ள இருக்காரா என்னது கரடிக்கு மார்வேசம் போட்ட மாதிரி சட்டை போட்டு உட்கார வச்சிருக்கு என்ன குருட்டு போய கண்ணாடி கீழே போட்டானா மாமா மாமா உங்களை பத்தி ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தேன் மகாலட்சுமி தனலட்சுமி பேரு மட்டும் மகாலட்சுமி தனலட்சுமி பெரிய சரஸ்வதி சபர படம் எடுத்த பூரீசர் பத்து பைசா வீட்டுல இல்லையா வெறும் இயற்கை பூசியை எப்படி புழைக்க முடியும் உழைச்சி சம்பாதிக்கணும் ஆஹ் நீங்க உழைச்ச உழைப்பு தான் தெரியுதே இது ரெண்டையும் உழைச்சுத்தானே என்ன பத்திருக்கேன் அதை மட்டும் தான் என்னை செஞ்சிருக்க அப்பாப்பா எப்பப்பா வந்தீங்க இப்பதாம்மா ஆஹ் இவருதான் உங்க அப்பா பெரிய அப்பா ஏ

போய் கேளு சத்தியமூர்த்தி இல்ல அதேதான் நான் உனக்கு சொல்றேன் ஆமா அந்த பூக்காரி வர்ற வெள்ளிக்கிழமை தாலியை கட்டி இந்த வீட்டுக்கே கூட்டிட்டு வரலன்னா என் கடலை இல்ல சுடலை என்ன வேலை ஐயா முன்னால பின்னால இல்லையா இந்த சைடு பார்த்தது இல்லங்க ஆமா நீங்க

ஒரு பத்து முழம் போடு இந்த ஜான் போற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம் எங்க ஊர்ல இதாங்க முழம் எங்க ஊர்ல இப்படி போட்டா தான் முழம் இப்படி போடுங்கிறேன் ஜானுக்கும் உலத்துக்கும் வித்தியாசமே தெரியல சரியான இழிச்ச வேணா இருக்கு அப்படியே போடு சரிடா அம்மா கல்யாண கலையா யாருக்கு பூவு மகாலட்சுமிக்கு பிள்ளையாருக்கு லெப்ட்ல இருக்க இந்த நூறு ரூபாயா சில்லற இல்லையே நான் யார்கிட்ட கொடுத்தாலும் மீதி சொல்ற வாங்குறதே இல்ல

அண்ணே கொஞ்சம் இருங்கடே பொன்னி வராண்டே பொன்னி வந்தா பரவால கூட வெள்ள பண்ணி ஒன்னு வருது அத ஏத்திக்க மாட்டேன் அட போடா வா வா வந்து உட்காருங்க மேடு வா உட்காரு ஆ உட்காருங்க ஓ லட்டாயா ஓ அம்மா பாவி மரிஷா எல்லாம் பொட்டிட்டியா அப்படி ஆதே அங்க இருந்து வந்து அங்கேயே போய் என்னடா ஆதே அதா இவ மீன் வியாபாரம் பண்ணி எனக்கு பீடி வாங்க 50 பைசா கூட கொடுக்க மாட்டேங்கறா பச்சை மீனை கொண்டு போய் வெச்சா அதுக்கு எனக்கு முன்னால உங்க அப்பா பல்ஸ் తినிடுறா

மீன் நீயே கேள்மந்த நியாயத்தை